Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக் மாதிரியே இன்னொரு ஃபேஸ்புக் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே இப்போ நம்ம அதாவது ப்ளே ஸ்டோரில் இருக்கிற அந்த ஃபேஸ்புக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அதனுடைய சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது எம்பி ஆகும். இப்போ நீங்கள் வந்து செட்டிங் போயிட்டு அதனுடைய சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எம்பி முந்நூற்றம்பது எம்பி அப்படி இல்லைன்னா நானூறு எம்பி கண்டிப்பாக இருக்கும். இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஃபேஸ்புக்கும் கண்டிப்பாக ஹேங் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஐஎம்ஓ இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேங் ஆக வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த ஃபேஸ்புக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ளே பண்ணும்போது இல்லை கொஞ்சம் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேங் ஆகும். ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு ச அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு எம்பி தான். நீங்கள் நம்பி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். சேம் ஃபேஸ்புக் மாதிரி தான். ஃபேஸ்புக்கில் என்ன என்ன இருக்குதோ அச்சு அச்சு அசலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்கும். கண்டிப்பாக இதை நம்பி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் வந்து யூடியூப் சேனலுக்குலாம் இனிமேல் போகவே போகாது. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட ரொம்ப சூப்பராக ஒரு கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இனிமேல் நம்ம லிங்க் இருக்கும். அந்த அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா அழகாக பிளா பிளாக்குக்கு போகும். கீழே பார்த்தீங்கன்னா download link one or download link two அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதில் உள்ள எந்த லிங்கை வேணால் நீங்கள் டச் பண்ணி ஃபைவ் செகண்ட்ஸ் ஆடு ஓடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். இவ்வளோ தான் விஷயம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில், உங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணோடனே ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுடைய ஃபேஸ்புக் மாதிரியே தான் அப்படி இருக்கும். சேம் ஃபேஸ்புக் மாதிரி தான் அது. நீங்கள் அந்த அந்த ஃபேஸ்புக்குக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. பார்த்தீங்க அப்படின்னா அதை விட இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். இதில் உள்ள பிக்சர்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா லைக் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். எல்லா விஷயமும் இதிலே பார்த்தீங்கன்னா மெசேஜ் சாட் பண்ணிக்கலாம், நோட்டிஃபிகேஷன் எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இதிலவே இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. வீடியோலாம் ப்ளே பண்ணணும்னு நினச்சினா சும்மா டக்குன்னு ரொம்ப சூப்பராகவே ப்ளே ப்ளே ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக் வந்து ஹேங் ஆகிறது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போக்கி நீங்கள் நான் டக்குன்னு வந்து மேலே போகணும், இப்படி இழுத்துட்டு போகிறலாம் எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் மூணு டாட்டுமா இருக்குது. Jump to jump to top அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு பாருங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு யாராவது கமெண்ட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் பண்ணாலும் யாராவது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெளிவாக வந்துடும். இவ்வளோ தான் இதில் வந்து விஷயம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இதுலேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அப்ளிகேஷனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணும்போது ஹேங் ஆகிற பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்கும், யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும். இதனுடைய பிக்சர், இதனுடைய எழுத்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக்கை விட இது ஒரு படி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ளே பண்ணும்போது சும்மா சுற்றி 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 வந்துட்டு இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த இந்த சுற்றுற வேலை கித்துற வேலைலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக பிடிச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஆனால் ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ பேர் கேட்டிருந்தாங்க ஏன் வீடியோலாம் அடிக்கடி வரதில்லை அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சம் வேலையாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனையாயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ ரெகுலராக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay bye.